நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ராய்நெட்டில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைய தினம் வந்துட்டு ROINET ஐடியில் வந்து புதுசாக மைக்ரோ ஏடிஎம் மைக்ரோ ஏடிஎம் வாங்கி அதை எப்படி நம்ம பேர் பண்ணுறது, எப்படி யூஸ் எப்படி பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த மைக்ரோ ஏடிஎம் வந்து அப்ரூவல் ஆகிடுச்சு. ஸோ அந்த மைக்ரோ ஏடிஎம் எப்படி பேலன்ஸ் என்கொயரி பண்ணுறது, வித்ட்ராவல் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருக்காவது உங்கள் நண்பர்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரீட்டைல் ஐடி, டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி கொடுத்துட்ருக்கோம். ROINET, finopaymentbank, இந்த மாதிரி நிறைய ஐடி கொடுத்துட்ருக்கோம். பேங்கிங் சிஎஸ்பி பையனும் கொடுக்குறோம். பயோமெட்ரிக் டிவைஸு, இந்த மாதிரி ஏடிஎம் மிஷின் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ புதுசாக உங்கள் ஊரில் கைரேகை வச்சு பணம் எடுக்கிறது, பேங்கிங் செட்டப்பில் ரன் பண்ணணும், பேங்க் மாதிரி ரன் பண்ணணும் அப்படின்னாலும் சரி எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சிஎஸ்பி ஐடியை வந்து ராய்நெட்டோட ஐடியை வந்து லாகின் பண்ணிக்கிங்க. ஸோ லாகின் பண்ணதும் உங்களோட மைக்ரோ ஏடிஎம் மிஷினை ஆன் பண்ணிங்க. ஸோ ஏடிஎம் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆகிடுச்சி. ஸோ இந்த மிஷின் தான் நம்ம வந்து நேற்று நம்ம பேர் பண்ணோம், சரிங்களா? ஸோ இதுக்கான வீடியோவும் நம்ம ஆல்ரெடி நம்ம போ வீடியோவில் யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். நம்மளோட சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. ஸோ அப்போ தான் நம்ம அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சென்றடையும். ஸோ ஏடிஎம் மிஷின் வந்து நான் ஆன் பண்ணியாச்சு. ஸோ ஐடியை லாகின் பண்ணதும் இங்கே வந்து மைக்ரோ ஏடிஎம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் காட்டும், எம்ஏடிஎம் பேக்ஸு, எம்ஏடிஎம் விஎம் தேர்ட்டின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மகிட்ட வந்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எம்எம் எம்ஏடிஎம் விஎம் தேர்ட்டி அப்படிங்கிற ஒரு மாடல் தான் நம்மகிட்ட இருக்குது, புது மாடல் இப்போதைக்கு. ஸோ இந்த எம்ஏடிஎம் விஎம் தேர்ட்டிங்கிறத கிளிக் பண்ணிப்போம். ஸோ கிளிக் பண்ணதும் நமக்கு எம்ஏடிஎம் ஆப்ஷன் வந்துச்சு. கேஷ் வித்ட்ராவலாக பேலன்ஸ் வரைக்கும் கிடையாது. நம்ம ஒரு பேலன்ஸ் என்கொயரி பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிப்போம். ஸோ என்ட்ரு பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுப்போம். ஸோ ப்ரொசீஜர் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மைக்ரோ ஏடிஎம்மோட சீரியல் நம்பர் வந்து இங்கே நம்ம ஷோ அப் ஆகும், சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேர் கேட்குது. ஸோ நம்ம வந்துட்டு பேர் கொடுத்துப்போம். ஸோ பேர் கொடுத்ததும் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் என்கொயரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேலன்ஸ் என்கொயரி ஸ்வைப் இன்சர்ட் டேப்னு இருக்கா. ஸோ நம்மக்கிட்ட இருக்க ஏடிஎம் மிஷின் ஏடிஎம் கார்டை வந்து நம்ம இதில் இன்சர்ட் பண்ணிப்போம். ஸோ கீழே வந்துட்டு நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோம். ஸோ இன்புட் பாஸ்வேர்டுன்னு இருக்கு இல்லையா? ஸோ பாஸ்வேர்டை வந்து நம்ம என்ட்ரு பண்ணிப்போம். ஸோ என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் க்ரீன் கலர் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்கா ப்ராசஸிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ப்ளீஸ் வெயிட்டுன்னு வந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துச்சுங்க இல்லையா? ஸோ பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்குது அப்படின்னு வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரீனில் வந்து வீடியோ வந்து டிஸ்பிளே ஆகும். ஒன்று வந்து நம்ம இந்த கேமராவில் எடுக்கிற இந்த வீடியோ ஒன்று டிஸ்பிளே ஆகும். ஸோ அதெல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு நம்ம மொபைலில் ஸ்க்ரீன் ரெக்கார்டு பண்ணுறது வந்து நமக்கு வரும்.
Transaction successful.
So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டஸ் வந்துடுச்சு.
அவைலபிள் பேலன்ஸ் எவ்வளோ, ஆர்ஆர் நம்பரு, கார்டோட நம்பர் என்ன, first four digit last four digit வந்துச்சு. ஸோ எல்லா டீட்டெயிலும் வந்துச்சு. என்ன ப்ராசஸ் பண்ணோம், பேலன்ஸ் என்கொயரி வந்துடுச்சு, எல்லாமே வந்துடுச்சு. சரிங்களா? எவ்வளோ எத்தனை செகண்டில் வந்துட்டு இது வந்து நமக்கு ட்ரான்சாக்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிறதும் வந்துடுச்சு. ஸோ இதை நம்ம ஷேர் பண்ணுறதுனால ஷேர் பண்ணிக்கலாம், பிரிண்ட்டு ஷேர் கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம், இல்லை வேணாம்னா டன் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேலன்ஸ் என்கொயரி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஷ் வித்ட்ராவல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து கேஷ் வித்ட்ராவல் இருக்கு இல்லையா, ஒரு நூறுரூவா வந்து வித்ட்ரா பண்ணுறோம். ஸோ கஸ்டமரோட மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுங்க. ஸோ ப்ரொசீட் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இங்கே டீட்டெயில் வந்து கேட்குங்களா, ஸ்வைப் இன்செர்ட் டேப் கார்டுன்னு வருதா. ஸோ இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட ஏடிஎம் மிஷினை இங்கே கீழே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்துட்டு கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா ப்ராசஸிங் ஆகுது. ப்ளீஸ் இன்புட் பாஸ்வேர்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து பாஸ்வேர்டு என்ட்ரு. ஸோ அந்த பாஸ்வேர்டு வந்து நம்ம என்ட்ரு பண்ணியாச்சு. ஸோ என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ வந்து பச்சை பட்டனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கே ப்ராசஸ்ங்கிறது வந்து ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? அங்கே வந்து ப்ராசஸ் வந்துச்சுங்களா. ஸோ பார்த்தீங்கன்னா கேஷ் வித்ட்ராவல் வந்து இங்கே சக்ஸஸ் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ மெர்ஜனோட நேம் என்ன, கார்டு நம்பர் என்ன, ஆர்ஆர் நம்பர் என்ன, ட்ரான்சாக்ஷன் பாசிங் டைம் எத்தனை செகண்டில் வந்துட்டு இந்த ப்ராசஸிங் நடந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயிலும் நமக்கு வந்துடுச்சு. ஸோ அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வித்ட்ராவல் ஆகிடுச்சு.
Transaction successful.
சவுண்ட்லேயுமே நமக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம டன் கொடுத்துப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ட்ரான்சாக்ஷன் லிஸ்ட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம என்னென்ன ப்ராசஸ் பண்ணோங்கிறதுலாம் வந்துடும். சரிங்களா? ஸோ பேலன்ஸ் என்கொயரி பண்ணோம். இதுலேயே நம்ம போயிட்டு வந்துட்டு நம்ம ஷேர் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம பண்ண ப ப்ராசஸ் என்ன பண்ணோமோ, மைக்ரோ ஏடிஎம்மில் பேலன்ஸ் என்கொயரியோ இல்லை வித்ட்ரா பண்ணோம் அப்படின்னா அது வந்து கஸ்டமருக்கு நம்ம நம்மள பிரிண்டர் இல்லை அப்படின்னா நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புனாலும் இந்த ட்ரான்சாக்ஷன் லிஸ்ட் இருக்கு இல்லையா, ஸோ இதை கிளிக் பண்ணோன்னா இந்த ஷேருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இப்போ நம்மளோட அமௌண்ட்டுமே பார்த்திங்கன்னா மேலே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிடும். ஸோ இது போல் தான் நம்ம ROINET ஐடியோட மைக்ரோ ஏடிஎம் மிஷினை வந்து நம்ம பேர் பண்ணிவிட்டு so A E P sorry credit credit card plus M A T M debit card எல்லாத்துக்குமே நம்ம இப்படி தான் அந்த யூஸ் பண்ணுவோம். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப்பில் வந்துட்டு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ புதுசாக ஏடிஎம் மிஷினு இல்லை கைரேகை வைக்கிற மிஷினு எந்த ஐடியோ இல்லை மிஷினோ தேவை அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.